Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர் டாக்டர் ராமசுப்ரமணியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மிஸ்டர் ஜீவா.
சார், எடப்பாடி இப்போதான் அமித்ஷாவை சென்று சந்தித்தார். இந்த நிலையில் செங்கோட்டையன் போய் நிர்மலா சீதாராமனோட சந்தித்திருக்கிறாரு. அவருடைய டெல்லி பயணம் பரபரப்பாக பேசப்படுது. பாஜக கூட்டணியை அதிமுக தலைவர்கள் தனித்தனியா முடிவு செஞ்சு அறிவிக்கிறாங்களா?
I think ரொம்ப டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷனில் admk இருக்கிறதா தான் நான் பார்க்கின்றேன். அதாவது ரொம்ப அதாவது உயர் திரு eps அவர்கள் அலையன்ஸுக்கெல்லாம் ஒத்துண்டாருனாலும் எந்த அதாவது ரேஷியோ என்ன, யாருக்கு எவ்வளவு சீட்டு அப்படிங்கிற விஷயம் ரெண்டு பேருக்குள்ள உடன்படிக்கை இல்லை. அதாவது இப்போ eps அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களுக்கும் உடன்படிக்கை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் பரவலான பேச்சாக இருக்கின்றது. அது கிட்டத்தட்ட இப்போ ரொம்ப ஹை பீச்சில் போயிட்டு இருக்காங்க bjp. முதல்ல வந்த செய்தி என்ன, நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு எங்களுக்கு நூற்றி பதினேழு கொடுக்கணும், உங்களுக்கு நூற்றி பதினேழு, எங்கள் நூற்றி பதினேழுல நாங்கள் வந்து வாசன் போன்ற கட்சிகள், பாமக, தேமுதிக அவங்களுக்கெல்லாம் நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிறோம், நீங்கள் நூற்றி பதினேழு நீங்கள் வச்சுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு. இது வந்து I think அதெல்லாம் ஏற்புடையதாக இருக்காது, எங்கள் கட்சிக்கு அது மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கும் அப்படிங்கிற மாதிரி திரு eps அவர்கள் சொன்னதாகவும், அதற்கு அமித்ஷா அவர்கள் நீங்கள் இதெல்லாம் ஒத்துக்கலைன்னா நிறைய பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 பயமுறுத்தலை அவர் கொடுத்துருக்கின்றார். அதனால் அலையன்ஸ் என்பது உண்மை. admk அண்டு bjp இப்போ சீட் ஷேரிங் தான் மிகப்பெரிய பிரச்சனையாக போய் கொண்டிருக்கின்றது. அதை தொடர்ந்து நீங்கள் சொன்ன சொன்னது போல உயர்திரு செங்கோட்டையன் அவர்களை திடீர்னு கூப்பிட்டுருக்காங்க. அவர் வந்து சில மாதங்களாகவே அவர் ஒரு ட்ரம்ப் கார்டாகவே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கும் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு வயசாச்சு. நான் இது வரைக்கும் ஏடிஎம்கேல எந்த பிரச்சனையும் செய்யாத ஒரு நல்ல மனிதர் தான் அவர். தலைமை என்ன சொல்லுகின்றதோ அப்படியே நடக்கக்கூடியவர், கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு மனிதர் தான். ஆனாலும் கூட அவரை வச்சுட்டு அந்த கட்ட கட்சியை அந்த தலைமையை மாற்றிடலாமோ அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு மாசமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது bjp. இப்போ இந்த நம்பர் சொன்ன திரு அமித்ஷா அவர்கள் சொன்ன நம்பரை ஏற்க மறுக்கின்றார் திரு eps அவர்கள். ஆகவே நான் நாங்கள் சொல்கிற வழியில் நீங்கள் வந்தீங்கன்னா ரைட்டு, இல்லைன்னா எங்களுக்கு ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இன்னும் சொல்ல போனால் திரு eps அவர்கள் அங்கே போனதுக்கு காரணமே கட்சியை இது மாதிரி பல த தலைவர்களை வச்சு உடைச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்துல தான் இனிமே நம்மால bjp கட்டுப்படுத்த முடியாது, நம்முடைய கட்சியை நமக்கு கைக்குள்ள இருக்காதுங்கிற ஒரு பயத்தின் காரணமாக தான் அவர் டெல்லிக்கு போனதா சொன்னாங்க. இப்போ என்ன ஒரு நியாயமான ஒரு ஒரு சீட் ஷேரிங் இருக்கும் அப்படின்னு அவர் நினைச்சுன்னு போக, அவர் அங்கே பெரிய கூடத்துக்கு போறாரு. இப்போ நூறு இடம் எங்களுக்கு அட்லீஸ்ட் நூற்றி பதினேழு இல்லைன்னா நூறு எங்களுக்கு கொடுத்துடணும், மீதியை நீங்கள் வச்சுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்வது என்பது இவருக்கு பீதி ஏற்படுத்தி கிளி ஏற்படுத்தி இருக்கின்றது. அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக பல ரெண்டு மூணு மாசமாக திரு செங்கோட்டையன் அவர்களை ஒரு துருப்பு சீட்டா கையால் வச்சுருக்கிறதன் காரணமாக அந்த கட்சியை பாருங்க, நீங்க இல்லைன்னா நாங்க செங்கோட்டையன். இப்ப இதெல்லாம் சிவசேனாலாம் உடைக்கலையா? சிவசேனாலாம் உடைச்சி யாருக்கு சின்னம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ admk அந்த ரெட்டை இலை சின்னத்தை கூட முடக்கிடுவாங்க. முடக்கிறது இல்லாமல் இவர் தான் உண்மையான அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் ஃபேக்ஷனுக்கு கூட கொடுத்தாலும் கொடுக்கல. ஏன்னா அவங்க கையில் அந்த எலெக்ஷன் கமிஷன்ல வேற இருக்கு. ஆகவே இதெல்லாம் அவங்க எடுத்து அந்த பயமுறுத்தல், அவங்க எப்பவுமே அச்சுறுத்தல், அடி அடிப்பணியை மறுத்தால் அது அந்த எல்லா விதமான அதிகாரத்தையும் பயன்படுத்துதல், இதெல்லாம் அவங்கள்ட்ட ரொம்ப அதிகமாக இருக்கின்றது. அந்த விதத்துல தான் இது ஏதோ ஒன்று நடந்தது. இன்னொரு பிளான் ஒன்று, பிளான் டூ, நீங்கள் நான் சொல்றதை ஒத்துக்கலைன்னா இவரை வச்சு நாங்கள் எலெக்ஷனை சந்திப்போம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. அதனால தான் போனார். போன உடனே இது வந்து ரொம்ப நாளாகவே அடிக்கடி அவர் திரு செங்கோட்டையன் அவர்கள் நிர்மலா சீதாராமன் எல்லாம் பார்ப்பதாகத்தான் அப்பப்போ செய்திகள் கசிந்து கொண்டே இருக்கணும். அவங்க எப்பப்பெல்லாம் வரும்பொழுது, இப்போ சமீபத்தில் எம்ஓபி அந்த கா அந்த காலேஜில் நடந்த ஃபங்க்ஷன், அதுக்கப்புறம் பிறகு எங்கேயோ தங்கியிருந்தார் அந்த அம்மா, அவங்க அங்கே போய் இவர் பேசியது, இதெல்லாம் பார்க்கும்பொழுது I think மிக கஷ்டகாலம் அதிமுக வந்து விட்டது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆரம்பித்த கஷ்டகாலம் இப்போ அந்த கட்சியே உடைச்சி ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறதுக்கு எல்லா விதமான முயற்சிகளும் பாஜக செய்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு தான் நான் ஃபீல் பண்ணேன். அதனால் என்னுடைய நண்பர்கள் சில பேர்கிட்ட நான் கேட்டபோது, பழைய நண்பர்கள் bjp அவங்கள்ட்ட கேட்கும்போது, இப்போ அண்ணாமலையை கூட மாற்ற மாட்டாங்க, அவர் தான் he will continue to be the president of the party. ஏன்னா இப்போ இந்த மாதிரிலாம் ஆப்ஷன்ஸ்லாம் வச்சுட்டு இருக்கும்பொழுது இந்த இந்த தருணத்தில் சரியான தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தான் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஆங்கிள்லையும் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேச்சல் தான் நடைபெறுகின்றதான். இதெல்லாம் எனக்கு என் நண்பர் மூலமாக கிடைத்த செய்திகள்.
அமித்ஷாவினுடைய சாய்ஸ் எடப்பாடி இல்லை, செங்கோட்டையன் தான் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அதாவது இப்போ செங்கோட்டையன்னு நம்ம நிச்சயமா சொல்ல முடியாது. நான் சொன்ன நம்பர் நீங்க ஒத்துக்கலைன்னா செங்கோட்டையன் தான். அது வந்து அவன் அவ்வளோதான், that's all. Thiru E P S அவர்கள் இல்லை, அதற்கு பதிலாக செங்கோட்டையன் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு வந்திருப்பதாகத்தான் தோன்றது.
இந்த நிலையில் அதிமுகவினுடைய கூட்டணி வேற வலிமை குறையுது அப்படிங்கிறது வெளிப்படையா தெரியுது.
Absolutely, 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 no doubt. அது எவ்வளவு நம்ம மோஸ்ட் பவர்ஃபுல் பார்ட்டியாக இருந்தது, ரொம்ப மக்கள் செல்வாக்கு மிக்க ஒரு கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக இன்னைக்கு எப்படி ஆயிடுத்து பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து அதை வந்து கொஞ்சம் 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 கொஞ்சமாக அதை சின்ன பின்னமாக ஆக்கி விட்டாங்க அப்படிங்கிறது தான் வருத்தமான விஷயம். அதனால் அந்த கட்சியினுடைய வலிமை, அந்த அவங்களுடைய பார்கெய்னிங் பவர் அந்த கூட்டணிக்காக, இதெல்லாம் வந்து கன்சிடரபுளாக வீக்கன் ஆகிடுதுன்னு தான் நான் பார்க்க வேண்டும். அப்புறம் தலைமையை யாருங்கிற அளவிற்கு டி bjp தான் டிசைட் பண்ணுறதுன்னா இது ரொம்ப very very peculiar situation that is happening in Tamil Nadu.
C M கேண்டிடேட்டாவது ADMK இருப்பாங்களா, இல்ல bjp சொல்ற ஆட்கள் தான் சிஎம் கேண்டிடேட்டா? ADMK சிஎம் கேண்டிடேட்டாவது இருக்குமா இருக்காதா?
சார் நூற்றி பதினேழு நூற்றி பதினேழுனா அதுக்கு ADMK கேண்டிடேட்டை வந்து சிஎம் ஆக ஆக்கலாம் அப்படிங்கிற, அதாவது அவங்க ஜெயிச்சாங்கன்னா நாம் அப்படி அந்த இதுவும் கிளாஸையும் போட்டுடுவோம். அந்த கூட்டணி ஜெயிக்கும் என்றால் ஏடிஎம்கேக்கு அந்த ஃபஸ்ட்டு அந்த சாய்ஸ் மேபி கிவன் அப்படிங்கிற மாதிரி வச்சுப்போம். ஆனால் இவங்க போகிற பாதையெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த நீங்கள் தான் சீஃப் மினிஸ்டர் அப்படிங்கிற அந்த ஹோதாவை கூட விட்டு கொடுக்குற மாதிரி நிலைமை வருமோன்னு தான் தோன்றது. அதனால் ஏனென்றால் அவங்களுடைய ஐடியாவே எப்படியாவது ஆட்சிக்கு வரணும், கூட்டணி ஆட்சி. ஏன்னா அவன் முந்தான அவர் ரொம்ப தெளிவாக அவருடைய எக்ஸ் தளத்தில் பதிவு போட்டார், அது என்டிஏ கூட்டணி ஃபார் the first time. அதுக்கு வந்து வெரி அன்ஃபார்ச்சுனேட்லி ஏடிஎம்கேலேருந்து ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை சார். அதுக்கு என்னடா கூட்டணிங்கிறாங்களே, கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறாங்களே, இது வரைக்கும் தனியாக தானே ஆட்சிங்க என்பது அதிமுக அல்லது திமுக அப்படிங்கிற மாதிரி தானே இருந்தது. நாமளை வந்து அது நாம போய் அது கூட்டணி வைத்துக் கொடுக்கிறோம் என்றால் நம்மளுக்கு அந்த கூட்டணி ஆட்சின்னே சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கூச்சம் கூட இல்லை, இல்லவே இல்லை. நாம தான் தனியாக ஆட்சி செய்ய போகின்றோம் அப்படிங்கிற அந்த கிளைம் கூட பண்ண முடியாததை க்ளோஸ் பண்ணிட்டாங்களேன்னு அதுக்கு ஏதாவது ஒரு ரியாக்ஷன் இருக்கணுமா வேண்டாமா? ஒன்றுமே இல்லை. அதனால எப்படி வேணாலும் நடக்கலாம் சார். அது கூட்டணின்னு சொல்லுவாங்க, அப்புறம் நூற்றி பதினேழு நூற்றி பதினேழுன்னு சொல்கிறாங்களா அல்லது நூற்றி முப்பத்தி நாலு நூறுன்னு சொல்கிறாங்களா, இதெல்லாம் பொறுத்துன்னு தான் பார்க்கணும். அப்புறம் யார் ஜெயிக்கிறாங்க என்னங்கிறதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் வேண்டாம், அல்ல அப்போ இப்படி கூட பேசலாம், ரெண்டரை வருஷம் நீங்கள், ரெண்டரை வருஷம் நாங்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட ஆரம்பத்திலேயே கூட வரலாம். அல்லது நாங்கள் முதல்ல வந்துட்டு நீங்கள் அடுத்த ரெண்டாவது டேர்முக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால எல்லாம் ஒரே டைசி சுச்சுவேஷனாகத்தான் இருப்பதாக நம்ம பார்க்கலாம்.
இந்த நிலையில தான் இன்னொரு விஷயம் வந்திருக்கு, உங்களுக்கு நல்லாவே தெரியும். சி ஓட்டர்ஸ் ஒரு கருத்து கணிப்பு, அடுத்த முதல்வர் யார்? அதுல ஸ்டாலின் முதலிடம் இருபத்தி எட்டு பர்சன்டேஜ், விஜய் பதினெட்டு பர்சன்டேஜ், எடப்பாடிக்கு பத்து பர்சன்டேஜ், அண்ணாமலைக்கு ஒன்பது பர்சன்டேஜ். முதல்ல இந்த புள்ளி விவரங்களை எப்படி பாக்குறீங்க?
சார்? இந்த சி ஓட்டராக இருக்கட்டும், எந்த ஓட்டராக வேணா இருக்கட்டும், இந்த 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 போல் அசஸ்மெண்ட்டுங்கிறதெல்லாம் எல்லாமே இன்னைக்கு bjpக்கு சாதகமாகத்தான் எல்லா இடத்துலையும் சொல்லப்பட்டது. இப்போ இதே சி ஓட்டர் தானே சார் முந்நூற்றம்பது இடத்துக்கு குறவு இல்லாமல் என்டிஏ போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனை வரும்னு சொன்னாங்களா இல்லையா சார்? இவங்களுக்கு எழுபத்தஞ்சிலேருந்து நூறு வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கூட்டணியை பற்றி எல்லாம் பேசினாங்க. அவங்களுக்கு முந்நூற்றம்பதுங்கிற மாதிரி கிட்டத்தட்ட அஷூரன்ஸோட அவங்களுடைய கணிப்பெல்லாம் இருந்தது. இப்போ ரெண்டு மூணு மாதம் முன்னாடி ஏதோ ஒரு கணிப்பு சொன்னாங்களே, அது என்ன சார் அதே சி ஓட்டர் அதில் அன்அசைலபிள் சுச்சுவேஷன். அது இன்னைக்கு எலெக்ஷன் நடந்ததுன்னா நாற்பதுக்கு நாற்பது டிஎம்கே ஜெயிக்குன்னு சொன்னாங்களே, அப்போ என்ன அர்த்தம் அது? ஆகவே இது என்ன ஒரு ஏதோ ஒரு சினிஸ்டர் மோட்டிவோட தான் இந்த மாதிரி எல்லாம் வருது. இது திரு விஜய் அவர்கள் ஒரு மீட்டிங் நடத்துகிறார் மறுநாளைக்கு, அதில் வந்து யாருக்கும் யாருக்கும் போட்டி, டிஎம்கேக்கும் தாவாக்காக்க தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். மறுநாளைக்கு பார்த்தீங்கன்னா டிஎம்கே வர்சஸ் தவெக அப்படிங்கிற மாதிரி இந்த சி ஓட்டரும் வருது. அப்புறம் எவ்வளோ கேவலப்படுத்தணுமோ அந்த admk அந்த அளவுக்கு கேவலப்படுத்தி பத்து பர்சன்டா என்ன சார் அது அக்கிரமம்? பத்து பர்சன்ட் அவங்களுக்கு, இவங்களை அண்ணாமலை அவர்களுக்கு ஒம்பது பர்சன்ட்னு சொன்னால் I think டெஃபினட்டாக இது இதெல்லாம் ஏதோ இந்த ஒரு நம்பிக்கைக்கு உகந்ததான ஒரு அசஸ்மெண்ட்டாகவே தோணலை. எவ்வளோ பேரை பார்த்தாங்க, யாரை பார்த்தாங்க, என்ன பேசிஸில் இந்த அசஸ்மெண்ட்லாம் நடந்தது, இதெல்லாம் வேணும்னே எல்லா கட்சிக்கும் கொஞ்சம் பயமுறுத்தல். bjp வளர்ந்துக்குன்னா இப்போ அப்போ என்ன சொல்லுவாங்க, இவங்க பத்து எட்டு பதினெட்டுன்னா அவருக்கு பதினெட்டு இருக்குது, அப்போ இவங்க மூணு பேரும் சேர்ந்து கூட்டு கலவையாக ஒரு ஆட்சி அமைக்கலாம். அந்த சமயத்தில் ஏழு எம்என் டிஎம்கே கூட ஒன்று அவங்க they will be relegated to the second position அப்படிங்கிற மாதிரி தானே கொண்டு வராங்க. அது I think அதை விட விடுவோம் சார். இப்போ சி ஓட்டர் ரெண்டு மாதம் முன்னாடி சொன்ன கதை என்ன சார் அது? அப்போ அதை நம்பர் தான், இதை நம்பர் தான். அதாவது நாளுக்கு நாள், அதாவது ஒரு டெய்லி இந்த இது இருக்கேன், அந்த மழை வரும் வெயில் அடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி வெதர் ரிப்போர்ட் மாதிரி டெய்லி ஏதாவது சொல்லிட்டு உட்காந்துருப்பாங்க அந்த சி ஓட்டருங்கிறவங்க. I think this is absolutely ridiculous ridiculous.
இதை நம்ம நான் நிச்சயமாக ஏற்கனவே என்ன நான் கேட்குறேன் சார், டிஎம்கேக்கு இருபத்தெட்டு பர்சன்டா சார்? இது இருபத்தேழு இருபத்தெட்டு பர்சன்ட் தான் டிஎம்கே கிடைக்குமா? என்ன இது? இவங்க இவருக்கும் இது வரைக்கும் என்ன என்ன பண்ண போறார், அவருடைய கொள்கை என்ன? வெறும்னா மேடை நின்று ஒரு நெற்று பண்ணி ஒப்பிச்சா அது அதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட போய் சேருமா? திரு விஜய் அவர்கள் அவர் சினிமாவில் வேணா நடிக்கலாம் சார், அவர் வந்து ஸ்கிரிப்டை எழுதி கொடுத்து அதை தான் அவர் வந்து பொதுக்குழுவில் பேசுகிறார் அல்லது செயற்குழுவில் பேசுகிறார், இப்படி தான் பண்ணிட்டு இருக்கார் அவர். அந்த கட்சியினுடைய டெஃபினட்டான கொள்கை என்னன்னு பதினேழு பாயிண்ட் சொன்னதையே திருப்பி சொல்றது, அதாவது விவசாயிகளுக்கு அந்த சட்டத்தெல்லாம் எடுத்துருவேங்கிற மாதிரி பேசுகிறார், அதெல்லாம் எப்போ எடுத்தாச்சு, அதை கொண்டு போய் ஒரு பாயிண்டாக போடுறார் அப்படின்னா அது எழுதி கொடுத்து சரியாவே இல்லை அப்படின்னு தானே அர்த்தம். ஸோ அந்த தீர்மானமே ஒரு சிரிப்புக்குரிய நகைப்புக்குரிய ஒரு விஷயமா தான் தெரிகின்றது. அதெல்லாம் கூட தெரியலை அந்த கட்சியில். ஆகவே சும்மா மே மேடையில் நின்று ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேரை கூட்டி வச்சுட்டு பேசுறது அதுதான் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ இதுக்காக கடுமையாக உழைத்து அந்த கட்டமைப்புகள்லாம் உருவாக்கி இருக்கின்றார்கள். இதை பண்ண பிஇட்ட பண்ண டிஎம்கே ஆர் ஏடிஎம்கே. ஆகவே அதெல்லாம் எல்லாத்தையும் இந்த புறந்தள்ளி விட்டு இவர் வந்துடுவார் அப்படிங்கிறதுங்கிறது I think இதெல்லாம் வந்து ஏதோ ஒரு டெஃபினட்டாக நம்ப தகுந்ததாக எனக்கு தோணலை சார்.
விஜயை இரண்டாவது இடத்துக்கு வருவார் என்று சொல்வதன் மூலமாக ரெண்டு விஷயம், ஒரு கட்சி அதிமுகங்கிற ஒரு பெரிய கட்சியை காலி பண்றாங்க, இன்னொன்னு விஜய் திமுகவுக்கு இணையான சக்தின்னு கொண்டு வராங்க.
எக்ஸாக்ட்லி. அதாவது அதிமுகவை இது வந்து இந்த சி ஓட்டர் யாரோ இண்டிபெண்ட் அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க ஒழிய அதெல்லாம் bjp க்கு ஜாலரா போடுற ஒரு ஆர்கனைசேஷன் தான். எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சி ஓட்டருடைய அசஸ்மெண்ட்ஸ் எல்லாம் இன் ஃபேவர் ஆஃப் bjp தான் இருக்கும். போன தடவை இல்லைன்னா முந்நூற்றம்பதுலாம் எப்படி சார் சொல்லுவாங்க, முந்நூற்றம்பதுலேருந்து முந்நூற்றி எழுபது வரைக்கும் எல்லாம் சொன்னதெல்லாம் எப்படி சொன்னாங்க அவங்க? அது அது வந்து நடக்கவே நடக்கலை அது. சரி, அதை லீவ் that அசஸ். இப்போ இவங்க இந்த இதில் இந்த மாதிரி ஒரு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு ஏடிஎம்கேங்கிற கட்சியை காலி பண்ணுறதுக்காக ஒரு கடுமையான முயற்சி இது ஒன்று. அது அவங்களோட ஸ்ட்ரென்த்து போயிடுது சார். போன தடவை அப்படி தானே சார் சொன்னேன், போன எலெக்ஷன்லையும் கூட அப்படி தானே சார் சொன்னாங்க. அதாவது bjp யோட ஓட்டு வந்து ஏடிஎம்கேயோட ஓட்டு அதிகமாக போக போகிறது அப்படின்லாம் இன்னும் கணக்கெல்லாம் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இவங்க பதினெட்டு பர்சன்ட் என்ன கதையெல்லாம் சொன்னாங்களே, அப்படிலாம் நடந்தது அது. ஆகவே இந்த மாதிரிலாம் தான் ஏதோ ஒன்று பேசுவாங்க அவங்க. I think இதெல்லாம் வந்து ஒரு அவங்களுக்கு ஏதோ ஹிடன் அஜெண்டாவோட தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. ஆகவே அந்த ஏடிஎம்கேங்கிற கட்சியை காலி பண்ணிடணும், அது வந்து செகண்ட் பொசிஷன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றது ஒன்று. ரெண்டாவது விஜயை தூக்கி பிடிக்கிறது. அவர் வந்து இப்போ ரொம்ப பவர்ஃபுல் ப பர்சனாலிட்டியாக ஆகிவிட்டார். அந்த கட்சி ரொம்ப பவர்ஃபுல்லாக ஆகிவிட்டது. இன்னைக்கு டிஎம்கேக்கு அடுத்ததாக அது வளர்ந்து விட்டது, வளர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கின்றது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை, பொய்யான பிம்பத்தெல்லாம் கட்டமைக்கிறாங்க. அப்போ நீங்கள் சொன்னது போல ரெண்டு அப்ஜெக்டிவ், ஒன்று ஏடிஎம்கே காலி பண்ணுறது, இன்னொன்று விஜயை தூக்கி பிடிக்கிறது. இந்த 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 மாதிரி ஒரு ஹிட ஹிடன் அஜெண்டாவோட தான் இந்த சி ஓட்டர் உடைய ரிசல்ட்ஸ் எல்லாம், அவங்களுடைய அசஸ்மெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு.
நிர்மலா அவர்களை செங்கோட்டையன் சந்தித்ததும் பாஜக அஜெண்டா தான். ஏதோ ஒரு டீல் இருக்கு, நிர்மலாவை சந்தித்து ஏதோ டீல் போட்டிருக்காங்க. ஆ
இல்லை, நான் இப்போ நான் சொன்ன மாதிரி இது என்னுடைய சில நண்பர்கள் அவங்களாம் bjp யில் இருக்கக்கூடியவர்கள்லாம் நல்ல ஒரு ஹை லெவலில் கான்டாக்ட் இருக்கிறவங்க. அவங்க டெய்லி டெய்லி டெல்லியோட பேசக்கூடியவர்கள். அவங்க சொல்றது என்னன்னா, மிகப்பெரிய மாறுதல்கள்லாம் ஜூன் ஜூலைல எல்லாம் வரப்போகின்றது தமிழ்நாட்டில் அப்படிங்கிற மாதிரி. அதுவும் குறிப்பாக bjp எப்படியாவது ஆட்சிக்கு வந்துடணும், கூட்டணி ஆட்சிக்கு வந்துடணும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக கை நகர்த்துகின்றார்கள். அதில் வந்து ஸ்டம்பிளிங் பிளாக்காக திரு eps இருப்பார்கள், அவரை தூக்கி போட்டுட்டு திரு செங்கோட்டையன் அவர்களை ஏடிஎம்கே வழி நடத்த வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க சார். இது வந்து பிளான் பி. ஏ ஏங்கிறது நூற்றி பதினேழு நூற்றி பதினேழு அதில் ஒத்துக்கிறது, அல்லது நூற்றி முப்பத்தி நாலு நீங்கள் நாங்கள் நூறுங்கிறது. இல்லைன்னா நீங்கள் நீங்களே காலி, நாங்கள் இவரை வச்சு நாங்கள் பார்த்துக்கிறோம், கட்சியை ஏடிஎம்கே நாங்கள் பார்த்துக்கிறோம், யார் தலைவர் என்பது நாங்கள் தீர்மானிக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு தான் செய்திகள் ரொம்ப சீரியஸாக உலாவுகின்றன சார்.
ஒரே கல்லில் இரண்டு மாங்காங்கிற மாதிரி அதிமுக செங்கோட்டையன் எடப்பாடின்னு பிளவுபடுத்துறாங்க. விஜய அதிமுகவை விட பெரிய கட்சின்னு முன்னிறுத்துறாங்க. ரெண்டையும் டெல்லி தான் செய்யுது.
அப்சல்யூட்லி அப்சல்யூட்லி ஆமாம், அப்படிதான் சார்.
இந்த செங்கோட்டையன் சந்திப்பு, எடப்பாடி சந்திப்பு, நிர்மலா சீதாராமனுடன் என்ன டீல் பேசியிருப்பாங்க, கூட்டணி ஆட்சிக்கு நிர்பந்திக்கப்படுறாங்களா, இந்த நிலையில் விஜயை எப்படி விஜயை வச்சு எப்படி ஏடிஎம்கேவை அழிக்கிறாங்க, இதை எப்படி நம்ம பார்க்கணும், புரிஞ்சுக்கணும், சி ஓட்டர்ஸுடைய உண்மை முகம் என்ன போன்ற பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாகவே நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சிங்க.
மிக்க நன்றி mister Jeeva, thank you very much.
நன்றி.